இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஏசாயா 54வது அதிகாரம் 7வது வசனம். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்துக் கொள்வேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு இமைப்பொழுது கூட நம்மை கைவிடாமல் பாதுகாத்து வருகிறார். இமைப்பொழுதுனா என்ன? இந்த கண்ணை சிமிட்டிட்டு நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஒரு இமைப்பொழுது. இதுதான் ஒரு இமைப்பொழுது. இந்த இமைப்பொழுதுல கர்த்தர் நம்மை கைவிட்டு விட்டால் கூட நம்முடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போகும், நம்முடைய வாழ்க்கை சுக்குநூறாகி போய்விடும். பாருங்க, யோனாவுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, இவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போய்கொண்டு இருக்கிறான். அந்த நேரத்தில் என்ன நடக்குது? புயல் அடிக்குது, யோனாவை தூக்கி கடலுக்குள்ள போட்டுறாங்க. அங்க ஒரு திமிங்கலம் இருக்குது. அந்த திமிங்கலத்தின் வயிற்றுக்குள்ள 3 நாள் அவன் இருக்கிறான். அதன் பிறகு தன்னுடைய தவறை உணர்ந்து ஆண்டவரிடத்தில் அவன் மன்னிப்பு கேட்கும் பொழுது அவருடைய உருக்கமான இரக்கங்களினால அவன் எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்திற்கு அந்த மீனை கொண்டே அங்கு கொண்டு போய் சேர்த்து விடுகிறார். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாமும் சில நேரங்களில் ஒரு இமைப்பொழுது கர்த்தரால் கைவிடப்பட்ட சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில வரலாம். ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம செய்யும் பொழுது ஒரு இமைப்பொழுது நம்மை கைவிட்டு விடுகிறார். பிரச்சனைகள் மத்தியில் நம்ம மாட்டிக்கிறோம். மீனின் வயிற்றுக்குள்ள போய் நம்ம மாட்டிக்கிறோம். மீனின் வயிற்றுக்குள்ள போனா யாராவது உயிரோடு திரும்ப முடியுமாங்க? நிச்சயமா முடியவே முடியாது. அங்க ஆக்சிஜன் கிடையாது. அங்க என்ன செய்யும்? அவனுடைய உடலை செரிமானம் பண்ணுவதற்காக அங்க ஆசிட் வரும். அந்த அமிலம் சுரக்கும் மீனின் வயிற்றுக்குள்ள. அதுல இருந்து அவன் பாதுகாக்கப்படணும். அப்போ யோனா பிரச்சனைகளுக்குள்ளாக தான் இருக்கிறான். ஆனால் அவனுடைய ஜீவனை அவனுக்கு கொள்ளை பொருளாக கர்த்தர் கொடுக்கிறார். அவனை தொடாதபடி, அந்த பிரச்சனை அவனை தொடாதபடி கர்த்தர் அவனை பாதுகாத்து வருகிறார். இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அதுதான். பிரச்சனைகள் மத்தியில் நம்ம இருக்கலாம், நெருக்கத்தின் மத்தியில் இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார். நம்முடைய ஜீவனை அவர் விட்டு கொடுக்க மாட்டார். அந்த பிரச்சனை எதுக்கு? அந்த மீன் வயிற்றுக்குள்ள எதற்கு இருக்கிறோம்? நம்மை நாம் நிதானித்து பார்ப்பதற்காக. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியம் என்னப்பா செஞ்சோம், என்னென்னலாம் செஞ்சிருக்கோம், அதெல்லாம் அவருடைய பாதத்தில் வச்சுட்டு, ஏசப்பா இன்னைக்கு இந்த காரியங்களை நான் விட்டு விடுகிறேன் என்று நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய உருக்கமான இரக்கங்களினால அவர் நம்மை சேர்த்துக் கொள்வார். அதனால தான் வசனம் சொல்லுது, ஒரு இமை பொழுது கைவிட்டேன், ஆனாலும் ஆனாலும் ஆனாலும். <laughs> எவ்வளவு அழகாக அழுத்தமாக அந்த வார்த்தை வருகிறது பாருங்க. ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால உன்னை சேர்த்துக் கொள்வேன். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் உங்களை ஒரு இமைப்பொழுது கைவிட்டிருக்கலாம். இன்னைக்கு நீங்க பிரச்சனையின் மத்தியில் இருக்கலாம், நெருக்கத்தின் மத்தியில் இருக்கலாம், சோதனையின் மத்தியில் இருக்கலாம். ஆனாலும் இன்றைக்கும் நீங்க நிற்கிறீங்க அப்படின்னா அவருடைய உருக்கமான இரக்கங்களினால் உங்களை சேர்த்து கொள்ள அவர் காத்து நிற்கிறார். இன்னைக்கு நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். எங்க நாம அந்த தவறு செஞ்சோம், எங்க அந்த காரியத்தை நம்ம கர்த்தருக்கு விரோதமாக செஞ்சோம், விருப்பமில்லாத காரியத்தை செஞ்சோம், இதை நம்ம சிந்தித்து பார்த்து நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய உருக்கமான இரக்கங்களினால நம்மை சேர்த்து கொள்வாருங்க. அது மாத்திரம் இல்ல, அந்த உருக்கமான இரக்கங்களினால் சேர்த்து கொண்டது மாத்திரமல்ல, நமக்கென்று என்ன காரியங்களை வைத்திருக்கிறாரோ, என்ன ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறாரோ, அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளவும் அவர் வழிவகைகளை செய்வார், நிச்சயமாகவே செய்வார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்கள் இருந்தா இன்னைக்கு நாம ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போமா? அப்படி ஒப்பு கொடுத்து பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை தருவார். கர்த்தர் உங்களுடைய குடும்பத்துல சமாதானத்தை தந்து உங்களை அவருடைய உருக்கமான இரக்கங்களினால அணைத்துக் கொள்வார். God bless.